ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் அக்கா தாங்க. எங்கள் அக்கா வந்து இப்போது மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. நான் மீன் அலசி கொடுத்துட்டேன். எங்கள் அக்கா மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. சூப்பராக வைப்பாங்க, பாருங்கள். கொஞ்சம் அடுப்பு ஹீட் ஆகிட்டுருக்கு. எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் போட போகிறாங்க.
அவனுக்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டேன். அப்புறம் உங்கள் மச்சான் பேசுனாங்க, விடு அத்தோட விட்டுருவேன்.
இப்போ வெங்காயம் போடுறாங்க. சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு எங்கள் அக்கா வச்சா வேற மாதிரி இருக்கும். அக்கா இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுவியாக்கா?
தேங்காய் தான் ஊற்றணும், இல்லைன்னா மீன் குழம்பு ஒரு மாதிரியாக இருக்கும். அம்மா மீன் குழம்புல எல்லாம் அன்னைக்கு வந்தப்போ இது அழுகணும். தேங்காவே அரைச்சி ஊற்ற மாட்டேங்குது இந்த அம்மா எந்த குழம்பு வச்சாலும். மீனும் அப்படி தான் வைப்பியாம்ல.
நான் மீன் குழம்புக்கு ஜிலேபி மீனுக்கெல்லாம் ஊற்றுவேன். ஜிலேபி மீனுக்கு, கெண்டை மீனுக்கு ஊற்றுவேன். இந்த கடல் மீனுக்கு ஊற்ற மாட்டேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து தக்காளி போடுறாங்க. கொஞ்ச நேரம் இருங்க, அது கொஞ்ச நேரம் வேகணும்.
இந்த தக்காளி
வெந்தால் தான் அது நல்லா ஒரு மாதிரி மசிஞ்சிருக்கும். கொஞ்சம் பாயிலட்டாக வரைக்கும் அடுப்பை ஊதி விட்டு எரிய விட்டுக்கலாம். ஊத வேணாம், அதுவே நல்லா எரியுதுன்னு நினைக்கிறேன். விறகு தள்ளி விட்டாலே போதும்.
தக்காளி வேகணுமா?
தக்காளி வேகணுமா. நல்லா சுவையான குழம்பு எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் தாங்க கிடைக்கும். அருமையான டேஸ்ட்டில். எண்ணெயில் இப்படியே புகையில உட்கார வச்சுட்டீங்க. புகை மூக்குக்குள்ளே வந்து ஏறுது
தக்காளி வெந்தால் தான் நல்லா இருக்கும். பச்சையாகவே போட்டாங்க.
பாருங்க. பச்சை கருவேப்பிள்ளை வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சது. அவ்வளோதான், மூடி வச்சுட்டாங்க.
இது அடுப்பு எங்கேயாச்சும் எரியுதான்னு வரவே இல்லை. கடுப்பாக இல்லை. புகை சுற்றினாரு,
இந்த காட்டவே விட மாட்டேங்கிற, நீ பாட்டுக்கு பொச்சுக்கு பொச்சுக்குன்னு மூடிடுற.
புகை சுற்றினார் இந்த குழம்பு.
புகை வாடை வருமா? புகை நிறைய ஜாஸ்தியாக போகுதுல்ல, அதனால மூடி வச்சிடறாங்க. இல்லைன்னா புகை வாடை கண்டிப்பாக வரும். ஆமாம்,
உனக்கு அடுப்பு நல்லா எரிஞ்சதா?
ஆ பாருங்க, கோழி இங்கிட்டு நாய் ஓடுது. எங்கே ஓடி போச்சா நாயே? அங்கே பாருங்க. அதாங்க எங்கள் வீட்டு சண்டை கோழி. அந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அதான் சண்டை கோழி. இங்கே பாருங்க,
ப- சண்டை பயங்கரமா போடுது.
சண்டை செம்மையாக போடும், ஒத்தைக்கு ஒத்தையாக வந்து நிற்கும். ம்.
அந்த கோழி கூட சண்டை போடுதுமா?
இப்போ ஓரளவுக்கு வந்து குழம்பு நல்லா வெங்காயம் தக்காளி மசிஞ்சிருச்சு. ஆமாங்க, எங்கள் அக்கா ஒரு வழியாக மசிச்சு எடுத்துட்டாவோ.
ம்.
ஆ நல்லா மசிஞ்சிருச்சாங்க. நீங்களே பேசலாம், பேசுங்க. இப்போ என்ன ஆயிருக்கு குழம்பு? எங்கள் அக்கா அதிகமாக பேச மாட்டாங்க, அதனால் வந்து நம்மளே பேசிக்க வேண்டியதுதான். சொல்லுங்கள், அடுத்து என்ன பண்ணணும்? இங்கே வா மித்ரன், இங்கே வா.
குழம்பு வச்சுருவோம். ம், குழம்பு அங்கே போதும் நெருப்பு.
அவ்வளோதான், சோழியை முடிச்சு விட்டாங்க போங்க.
தண்ணி
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
இது போதுமா?
இப்போ இந்த குழம்பு கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மீன் போடணும்.
இன்னும் தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி
அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
வா வா.
அடிஷ்னல் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இது குழம்புக்கும் அதுக்கும் நல்லா இருக்கும்.
ஊற்றணும்.
இன்னைக்கு செத்தாலும் பேச.
ம் அட்ராக்டிவாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது.
இது வைப்போமா?
இதோ இருக்கே, இந்த வச்சுக்கிறியா?
ம். அது மூடு.
ம் இந்தா.
ம்.
ம்
ஆ. தண்ணி நிறையா வச்சா நல்லா இருக்காது.
குழம்பு மூடி விட்ருக்காங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு மொக்கையாக போட்டுட்ருக்கலாமா? பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து இன்னொரு பெனிஃபிட் நான் வந்து சொல்ல போகிறேன். பெனிஃபிட்டுங்கிறதோட நாங்கள் வந்து ஒரு ப்ராய்லர் கோழி வளர்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், this is broiler கோழி. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? என் பையன் அஞ்சு வாங்கினா ஒரு வாட்டி காட்டினா பார்த்தீங்களா வீடியோவில்? அஞ்சுல இந்த ஒரு கோழி தான் மிஞ்சினுச்சு. பா ப ப ப ப ப ப இங்கே வா. அது வரமாட்டேங்குது, போச்சு. கிராமத்து வீடு, கிராமத்து சமையல். கேப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
தேங்காய் உடைக்க போகிறோம்.
கொஞ்சம் வேகமாக தான் பேசுறது. அதில் உள்ள தண்ணி கீழே ஊற்ற போகுது.
தேங்காய் உடைக்க போகிறோம். ம்.
ஆமாம், அதில் உள்ள தண்ணியெல்லாம் இப்போ பூமிக்கு தான் போக போகுது. இங்கே அவ்வளோ பெரிய கிளாஸ் வச்சுருக்கேன் பாரு.
அதுக்கு என்ன பண்ணுறது? எங்கே இருக்கு? எந்த
அடங்கொக்க மக்கா, அட ஆண்டவரே,
நீங்கள் நான் மீனை போட்டு அறுப்பீங்க பார்த்தியா? காலெல்லாம் எறும்பு தான் கடிச்சிருக்கு சத்யாவை. சத்யாவையும் கடிச்சு பிடிச்சி அவன் அப்புறம்
எங்களெல்லாம் கடிக்கவே இல்லை, எங்களெல்லாம் கொஞ்சிருந்துச்சு, எங்களை கொஞ்சிச்சு பாரு.
ஆமாம், அங்கே வந்து சத்தா காலை வையே அந்தாண்ட இருக்குல்ல.
ஆமாம், ம் தேங்காய் தண்ணி குடிக்க போகிறாங்க. சுவையான இளநீர், coconut tree water, coconut water. ஆடியெல்லாம் பார்க்க வேணாம், அது வந்து ஆடியெல்லாம் போயிடுச்சு. நல்ல தேங்காய் தான். அப்போ அதை வச்சிட்றா.
நார் இருக்கிறது
கீழே படுத்து பாடுறா.
நார் இருக்கிறதுனால உடப்பட மாட்டேங்குதுங்க.
கொடுக்குறேன், நான் உடைக்கவா?
எங்கே நான் உடைக்கிறேன்? எங்கே பாரு,
போடு, பொழக்க வை அப்படியே. நான் மீதி அப்படியே கலந்து இது உடச்சிக்கிறேன், அதை கீறிக்கிறேன்.
இந்த
மக்களே, அது எங்கள் வீட்டு தேங்காய். அன்றைக்கி நார் உரிச்சோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் தான் அது. பல்லால் உரிச்ச தேங்காய்ங்க அது. பல்லால் உரிச்ச தேங்காய். பாருங்கள் பாருங்க, எங்கடா அது? இங்கே பாருங்க, எம்மா பெரிய தேங்காய் பாருங்க பாருங்க.
மூடி
ம்
வேற மாதிரி வேற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டு தேங்காய் நம்ம வீட்டில் பறித்து, நம்ம வீட்டில் காய்ச்சி, நம்ம வீட்டில் பறித்து சாப்பிட்ற ஒரு சுவையே சுவை. ஐயோ, உனக்கு வேணுமாயா?
ஆமாம்மா,
இந்தையா.
கை நடுங்குது பார்த்துக்கோ.
ஆமாம், கட்டிங் போடாமல் இருக்கல, அதனால் கை நடுங்க தான் செய்யும். ஓகே ஓகேடா. ஒரு வழியாக தேங்காயெல்லாம் அரைச்சி வந்து வச்சுங்க. குழம்பு கொதிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ஊற்ற போகிறாங்க.
முத்தவா
ஊற்றுங்க ஊற்றுங்க. ஜிலேபி மீன் குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி ஆகணுங்க கம்பல்சரி. ஆமாடா, கலக்குங்க கலக்குங்க. பாருங்க, அப்படியே மனம் மனம் மனமாக இருக்குது. வாசனை இங்கே வந்து தூக்குது அப்படியே.
உப்பு உரப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறீங்க நீங்கள். ஏன் குழம்பு ஊற்றி நக்க வச்சுட்டாங்க.
நக்க வச்சுட்டாங்க.
ஆடா ஆடாடா, சுட்டு தொலையுதுங்க.
ஆற விட்டுன்னு
வேற வேற மாதிரி வேற மாதிரி சூப்பராக இருக்குது. குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சுங்க. தெரியுதுங்களா அதோட அச்சு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு கொதிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, என்னக்கா பண்ண போகிற?
இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் கொதியணுமா? ம் எப்பா ஒரு வழியாக மீன் அலசி போட போகிறாங்கங்க.
ஆமாம்,
அப்பாடா, இந்த மீன் குழம்பு திங்கிறதுக்குள்ளே எனக்கு பசியே போயிடும் போல இருக்குங்க. நான் என்ன பண்ணுவேனே தெரியலையேங்க. அடா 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 அடா, அப்பாடா.
ஒரு வேலையை மீன் அள்ளி உள்ளே போட்டு அந்த மீனை போட்டு கொதிக்க வச்சு எடுத்து இன்னைக்கு மீன் குழம்பு விளாச வேண்டியதான்.
சொல்லாது சொல்லாது போய் போடு.
அது சொல்லுவியே, அதை மறந்துட்டியே.
எதை
ஒரு புடி புடி தான் அப்படின்னுவியே.
அன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான்.
இன்னொன்று என்னம்மா தான் சொல்லும், யார் வந்தாலும் பார்க்க மாட்டாங்க. அது எந்த டிவியில் விட்டுருந்த, எதில் விட்டுருந்த?
அதெல்லாம் எனக்கு இப்போ மறந்து போச்சு, அதெல்லாம் வராது.
யார் வந்தாலும் சரி போனாலும் சரி நமக்கு சோறு தான்.
நமக்கு சோறு தான் முக்கியம், அதானே?
ம்
ம் பாருங்க,
இப்போ யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நமக்கு மீன் தான் முக்கியம்.
அவ்வளோதாங்க. இந்த மீன் கொதிக்கிறதுக்கு நான் குளிச்சுட்டு ஒரு சின்ன மேக்கப் போட்டுட்டு வந்து சோறு எப்படி திங்கிறதுன்னு உங்களுக்கு தின்னு காட்ட போகிறேன். மீனை எடுத்து எப்படி வச்சு சாப்பாட்டோட வச்சு சாப்பிட்ணும். அப்படியே நாக்கு ஊறுதுங்க. இந்த மீன் எப்போங்க கொதியும்? வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. இன்றைக்கி ஃப்ரை பண்ணலை. ஆமாம், எங்கள் அக்காவோட வர்றது தெரியாது எங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் மீன் எடுத்தோம், ரெண்டு கிலோ தான் எடுத்தோம். அவங்க வர்றது தெரிஞ்சிருந்ததுன்னா ஒரு நாலு கிலோவாக எடுத்திருப்போம்.
ம் ஏழு கிலோ எடுத்துருப்பாங்க. ரெண்டு கிலோ மீன் அரிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம்.
எனக்கு கால் முடியலக்கா.
அதான் சொல்கிறேன், இந்த அடுப்பு வேறையா.
ஒரு பெரிய கட்டை வேணுமா, அதை எடுத்து அதை அடுப்புக்குள்ளே நுழைத்தி வையா, அது பாட்டுக்கு சம்முன்னு எரிஞ்சிட்ருக்கும். நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து கம்முன்னு டிவி பார்க்கலாம். ஆமாம், இது நூ நு நுணுத்து நுணுத்து போவோம். ம் ம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்துருச்சுங்க. அது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
என்ன குளிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்குது.
வேறு வழி இல்லை. ஆமாங்க, இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், எங்கள் அக்கா இறக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் எப்படி சாப்பிட்றதுன்னு மட்டும் உங்களுக்கு வீடியோ போடணும், சரியா?
ம்.
ஃபைனலாக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரேஷன் அரிசி சாப்பாட்டில் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. மீனும் வந்து பாருங்கள் நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். அதுவும் உயிர் மீன் ஜிலேபி மீனும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.